Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய தேவன் மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் மூலமாய் நம்மோடு இப்போது பேசுகிறார். சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். இந்த வசனத்தில் ஆண்டவர் ஒரு உவமை மூலம் நம்மோடு பேசுகிறார். கல்யாண விருந்து செய்கிற ஒரு ராஜா அவிற்கு உபமானமாய் பரலோக ராஜ்யத்தை இன்னொரு பேசுகிறார். பரலோக ராஜ்யத்தை குறித்துதான் இந்த வார்த்தையிலே அந்த ராஜா தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்யும்படியாய் விருந்தாளிகளை அழைக்கிறார். அழைத்தவர்களை அழைக்கிறார். அவர்கள் ஒருவரும் வரவில்லை என்று சொன்னபோது வழியில் செல்கிற பிள்ளைகளை அழைக்கிறார். அப்பொழுது அவர்கள் வந்து அந்த கல்யாண விருந்தில் கலந்து கொண்டிருக்கும் பொழுது ராஜா வந்து பார்க்கிறார். அப்பொழுது திருமண வஸ்திரம், கல்யாண வஸ்திரம் தரிக்காத ஒருவரை கண்டு இவன் எப்படி இங்கு வந்தான் என்று சொல்லி இவனை வெளியே அழைத்துச் செல்லுங்கள் என்று சொல்கிறார். இதற்கு அர்த்தம் என்னவென்றால், பரலோக ராஜ்யமாகிய அந்த ராஜ்யத்திற்கு நாம் போகும் பொழுது கல்யாண வஸ்திரம் தரித்தவர்களாய், அப்படி என்றால் பரிசுத்த வஸ்திரம் தரித்தவர்களாய்த்தான் நாம் அங்கு போக முடியும். அசுத்தமான வஸ்திரமோ அழுக்கான வஸ்திரமோ உடுத்திக்கொண்டு நாம் அந்த பரலோக ராஜ்யம் செல்ல முடியாது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு வர முடியும் என்று கர்த்தர் இந்த உவமை மூலம் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால் பரிசுத்தமாய் இருப்பது நம் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒன்று. கர்த்தர் நமக்கு பரிசுத்தப்படுத்தும் பொழுது நாம் பரிசுத்தம் அடைந்து மேலும் மேலும் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். தேவனாகிய கர்த்தாவே, வானத்தையும் பூமியும் அகில சண்ட அண்ட சராசரங்களையும் படைத்த எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, பரிசுத்தம் இல்லாமல் உம்மை வந்து பரலோகத்தை பார்க்க முடியாது ஏசப்பா. அதனால் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரும் இரத்தத்தை ஊற்றி இரத்தத்தினால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் தினம் தினம் பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாய் மாற்ற ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா.